எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. இப்போ நம்ம வந்து ரீசெண்டாக ஒரு ஜாதகம் பார்த்தோம். அதில் ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயம் நடந்துச்சு. அந்த விஷயத்தை தான் பகிர்ந்துக்கிறதுக்கு இந்த காணொலியை உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது ஒரு பெண்மணி ஜாதகம் பார்க்குறாங்க. ஜாதகம் பார்த்துட்டு இருக்கும்போது என்னுடைய குருநாதர் திருப்பூர் ஜிகே ஐயாவுடைய ஜிகே ஐயாவுடைய அந்த ஃபார்முலா அதுபடி, ஏன்னா இங்கே வந்து ரகசியமாக அவருடைய ஃபார்முலாவை திருடிக்கிட்டு அதுக்கு வேறு பேர் வச்சுக்கிட்டு பேசுகிற வேலையெல்லாம் கிடையாது. இங்கே நமக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்த, ஒரு ஃபார்முலாவை சொல்லி கொடுத்த குருவை ஃபஸ்ட்டு தலை வணங்கணும். அந்த குருவை மதித்தா மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். சரியா? சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். அவருடைய ஃபார்முலாவில் வந்து பார்த்திங்கன்னா சந்திர நாடின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த சந்திர நாடியில் சந்திரன் ரெண்டே கால் நாள் ரெண்டே கால் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து பெயர்ச்சி ஆகும். அப்படி பெயர்ச்சி ஆகும்போது ரீசெண்டாக நான் பார்த்த ஜாதகத்தில் என்னன்னா, அந்த பெண்மணியோட குழந்தையோட ஜாதகத்தை கொடுக்குறாங்க. அந்த குழந்தையோட ஜாதகத்தை கொடுக்கும்போது கரெக்டாக கோச்சார சந்திரன் பிறப்பு காலம் மாந்து மேலே பயணம் பண்ணுது. ஆனால் பிறப்பு காலம் மாந்து நோக்கி பயணம் பண்ணுதுன்னா கோச்சார சந்திரன், என்னுடைய குருநாதர் ஜி கே ஐயா ஒரு இறப்புக்கு நிகரான ஒரு சம்பவத்தை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதே அந்த மாந்த தொட்டு அடுத்து செவ்வாயும் சனியும் தொடுது. அவங்க எந்த வாயவே திறக்கல. நான் கேட்ட கேள்வி, செகண்ட் ஹேண்ட் வீடு வாங்குறீங்களா, செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறீங்களா, ஏதாவது கட்டி வச்ச வீடு உங்களுக்கு கிடைக்கணுங்கிறது கேள்வியா இருக்கா அப்படின்னோன்னா, என்னுடைய மாமியா கிட்ட இருந்து என் குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய நாலு கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு வீடு தரமாட்டிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கான கிரக நிலைகள்லாம் ஆராய்ச்சி பண்ணி அது கிடைச்சிரும் கண்டிப்பா. அதுக்கு முன்னாடி புள்ள வந்து ஒரு ஒரு விஷயத்துல வந்து, அதாவது உடனே அவங்கள பயன்படுத்தக்கூடாது. நம்ம புள்ள வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஜாதகத்துல காட்டுது. நீங்க உடனடியா போய் சிவபெருமானுக்கு திருநீர் அபிஷேகம் பண்ணி அந்த திருநீரை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பெண்ணுக்கு வந்து நீங்க பூசி விடுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இது பின்னாடி எதனாலன்னு நான் சொல்றேன். உடனே அவங்க போய் சண்டே அன்னைக்கு திருநீர் அபிஷேகம் அஞ்சு கிலோ திருநீர் அபிஷேகம் சிவபெருமானுக்கு பண்ணி அந்த திருநீர் எடுத்து அந்த குழந்தைக்கு வச்சிருக்காங்க. ஊருக்கு போகலான்னு கிளம்பும் போது அந்த திருநீர் அபிஷேகம் பண்ண வரும்போது நடந்த ஒரு அமானுஷம் என்னன்னா, அந்த குழந்தைய வண்டியில கூட்டிட்டு வராங்க. ஒரு இடத்துக்கு பர்டிகுலரா வரும்போது அந்த குழந்தை சொல்லுதான், என்னை யாரோ அம்மான்னு கூப்பிடுறாங்க. அந்த குழந்தைக்கு மட்டும் அது கேக்குதாமா.
பார்த்துக்குங்க, இது ஒரு அமானுஷ்யம் தானே. அப்போ அதெல்லாம் கடந்து வந்து சிவபெருமானுக்கு விபூதி அபிஷேகம் பண்ணி எடுத்து விபூதி வச்சோனோ அந்த குழந்தை வீட்டுக்கு போய் சொல்லுதாமா, என் உடம்பு ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு, என் உடம்புல யாரோ மேலே ஏறி படுத்திருக்கிற மாதிரி இருந்துச்சு, பட் ஆனால் இப்போ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுதாமா. அப்போ இந்த பரிகாரம் எப்படி வேலை செஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குருநாதர் அடிக்கடி சொல்லுவார் ஜி கே ஐயா, பிரேத சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரேத சாபம்னா ஒரு இறந்தரோட ஆத்மாவுடைய வலி அந்த குடும்பத்தில் யாருக்காவது டிரான்ஸ்ஃபர் ஆகும், இல்லை அவங்க புதுசாக எங்கேயாவது ஒரு வீடோ நிலமோ வாங்கியிருந்தாங்கன்னா அங்கே ஏதாவது பிரேத சாபம் இருந்ததுன்னா அந்த பிரேத சாபம் அவங்கள பாதிக்கும் அப்படிங்கிறது அவருடைய ஃபார்முலா. ஸோ கோச்சார சந்திரனும் அந்த குழந்தையோடைய பிறப்பு காலம் மாந்துவை நோக்கி போகுது, ஒரு கண்டத்தை நோக்கி போகுது. இந்த மாந்து அப்படிங்கிற கிரகம் எதுக்கு மட்டும் கட்டுப்பாடு கட்டுப்பாடு ஆகும்னு குருநாதர் சொல்லியிருக்காருன்னா ஜி கே ஐயா, அதாவது மாந்து அப்படிங்கிறது சனீஸ்வரனுடைய மகன். அந்த சனீஸ்வரனுடைய மகன் சூரியனுக்கு பேரன், சூரியனுடைய அதிதேவதை சிவபெருமான். ஓகேவா? அப்ப சிவபெருமானுக்கு திருநீர் அபிஷேகங்கள், அதாவது உண்மையான விஷயம் என்னன்னா சாம்பல் அபிஷேகங்கள். சாம்பல் அபிஷேகம் பண்ணி அதை நெத்தியில் எடுத்து வச்சுக்கும் போது கண்டிப்பா அந்த பிரேத சாபம், அந்த மாந்து சம்பந்தப்பட்ட சாபங்களோ அந்த மாந்து சம்பந்தப்பட்ட கோளாறுகளோ அவங்களுக்கு விடிவு காலத்தை தரும் அப்படிங்கிறது தான் இந்த அனுபவ பரிகாரம் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. ஸோ உங்களுக்கு மாந்து சம்பந்தப்பட்ட ஏதாவது தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சண்டே அன்னைக்கு சிவபெருமானுக்கு ஒரு அஞ்சு கிலோ விபூதி வாங்கி அபிஷேகம் பண்ணி அந்த விபூதி எடுத்து எல்லாரும் வீட்டில் வச்சுக்கோங்க. வீட்டில் வந்து தண்ணியில் அந்த திருநீரை கலந்து வீடு ஃபுல்லாக கூட தெளிச்சு விடுங்க. மாந்து வந்து சூரியனுடைய பேரன். ஸோ தாத்தாவுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு கிரகம். கண்டிப்பாக அந்த தோஷம் விலகும் அப்படிங்கிற இந்த ஒரு அனுபவ பரிகாரத்தை உங்ககிட்ட சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.